Batticaloa பாடும் மீன் சமர் என்று அழைக்கப்படும் மாபெரும் மகளிருக்கான கிரிக்கெட் சுற்றுப் போட்டி இன்று சனிக்கிழமை மட்டக்களப்பு வெபர் மைதானத்தில் இடம்பெற்றது. வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலைக்கும் சிசிலியா பெண்கள் தேசிய பாடசாலைக்கும் இடையில் பதினோராவது வருடமாக மாபெரும் கிரிக்கெட் சுற்றுப் போட்டியானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இருபது ஓவர்களை கொண்ட இந்த சுற்றுப் போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற சிசிலியா பெண்கள் தேசிய பாடசாலை முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்ததுடன் வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலை களத்தடுப்பை மேற்கொண்டுள்ளது. வின்சென்ட் மகளிர் உயர்தர பாடசாலை அதிபர் திருமதி டி உதயகுமார் தலைமையில் ஆரம்பமான இந்நிகழ்விற்கு பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் கலந்து கொண்டு நிகழ்வை ஆரம்பித்து வைத்துள்ளார்.
வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, சரணாகதி. உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்ட கிரிக்கெட் சங்கமானது மிகவும் ஒரு